தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா கோல்ஃபேஸுக்கு வந்திருக்கிறோம். அதாவது கொழும்புல நிற்கிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புது வருடத்தை முன்னிட்டு வந்து சிறப்பான அலங்காரங்கள் மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய மக்கள் வந்து கூடியிருக்கிறோம். அதோட வந்து விதம் விதமான பல வடிவங்களை வந்து இந்த வந்து ஒளி அலங்காரங்கள் வந்து நிறையவே செய்திருக்குன்னு தான் சொல்லணும். நான் என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு சிலவற்றை காட்டுறேன். சில பேர் வந்து இதை நேராக வந்து பார்க்கக்கூடிய வசதி இருக்கும். சில பேர் வந்து இந்த காணொலியில் வந்து இதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு 6 மணி அப்படி நான் இங்கே வந்திருப்பேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு சும்மா நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இருட்டினோடனே இந்த லைட்டுகளை போட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான இடமாக இருக்குது என்று தான் சொல்லணும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டில் வந்து இப்போ ஒன் வே ஆக்கியிருக்கணும். அதாவது ஒரு திசையில் மட்டும்தான் வாகனங்கள் செல்லலாம். அதோட ரோட்டின் மேல் பக்கம் எல்லாம் ஃபுல்லாக லைட் போட்டுக்கு பார்க்கவே சும்மா அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லணும். பாருங்க, ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். அதோட வாகன நெரிசல் வந்து மிக அதிக அளவில் இங்கே காணப்படுது. ஃபுல்லாக வந்து வாகன நெரிசல், அதாவது போகிறதுக்கே ஒரு கிலோமீட்டர் போகணும்னு சொன்னாலே கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் மினக்கட வேண்டி இருக்குது டிராஃபிக் அவ்வளவு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்து போலீஸார் வந்து கடமையில் ஈடுபட்டிருக்கணும். அதோட இங்கே வந்து நிறைய கடைகள் போட்டிருக்கு. உங்களுக்கு பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். இந்த கிறிஸ்மஸ் காலங்கள், அதாவது இந்த டிசம்பர் மாத பிற்பகுதியில் இந்த காலி முகத்திடல் எவ்வாறு இருக்குமென்னு சொல்லி, இந்த காலி முகத்திடல் என்று சொன்னோன்னே எங்களுக்கு நினைவுக்கு வாரது வந்து பல சம்பவங்கள் வந்து இங்கே நடந்தது தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சிறுவர்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவர்களை வந்து இங்கே கூட்டிக்கணும் வந்து இது தொடர்பாக காண்பிக்கலாம், மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்கள் வந்து இங்கே இருக்கிற பொருட்களை பார்த்து உடனே உடனே ஆசைப்படுறதையும் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பேரண்ட்ஸ் வந்து அதை வாங்கி கொடுக்குறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே சந்தோஷமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதோட வந்து இந்த புத்தரையில் வந்து மக்கள் வந்து அங்கங்கே அமர்ந்திருந்து ஐஸ்கிரீம் குடிக்கிறது, இவ்வாறான பல செயற்பாடுகளில் வந்து ஈடுபடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு இயற்கையை ரசிக்கிற வண்ணம் வந்து மத வேறுபாடின்றி நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கலாம். எல்லா மதத்தினருமே இங்கே வந்து இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். பொதுவாக இந்த இடத்துல எல்லா மக்களும் வந்து போகிறது வழமை. அந்த வகையில் பல மக்கள் வந்து இந்த இடத்துல இருக்கணும். பாருங்கள், இதில் அந்த வானுயர்ந்த கட்டிடங்கள் எவ்வாறு இருக்குன்னு சொல்லி உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்குது. அதோட வந்து லைட்டால் பல வர்ணங்கள் இதை நான் காண்பிக்கிறதுக்கே நிறைய நேரம் எடுக்குமென்னு தான் சொல்லணும். அதாவது வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டுக்கள் வந்து இங்கே அதிகமாக காணப்படுது. பாருங்க, நான் சில பேர் காட்டுறேன். இதில் வந்து இதில் அந்த மான் மாதிரி சோடி மான் மாதிரி இது நாங்களையும் உங்களுக்கு போய் கொஞ்சம் காண்பிக்கிறேன்.
இந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பதன் மூலம் இங்கே இருக்கிற விடயங்கள் சிலவற்றை வந்து நான் காட்டக்கூடியமாக இருக்கும். எல்லாவற்றையும் காட்டுறதுக்காக டைம் வந்து என்கிட்ட இல்லைன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் இந்த கேமராலையும் வந்து சார்ஜ் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பாருங்க, இங்கே வந்து கட்டணம் செலுத்தப்படுற விளையாட்டுகள், அதாவது கட்டணம் நீங்கள் செலுத்தி பயன்படக்கூடிய விளையாட்டுகளும் வந்து இங்கே நிறைய வந்து இருக்குது. பொதுவாக யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கனிவல், அந்த carnival என்று சொல்கிற அந்த நிகழ்வு வந்து நடக்கிறது. அதே மாதிரி இங்கே வந்து இந்த கிறிஸ்மஸ் கனிவல் என்று சொல்கிறப்படுற இந்த நிகழ்வு வந்து இங்கே நடத்தப்படுதுன்னு தான் சொல்லணும். முக்கியமாக நிறைய மக்கள் இருக்கணும். பொதுவாக இலங்கையினுடைய தலைநகரம் என்று சொல்லப்படுறது இடம் தானே. அதனால் வந்து இப்போ வந்து இந்த ட்ரெயின் புக்கிங்குகள் வந்து எல்லாமே முடிவடைஞ்சிருக்கு. அதாவது ஒரு ட்ரெயின் புக் பண்ணணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு முன்பதாகவே நீங்கள் போய் புக் பண்ணணும். ஏன்னு சொன்னால் இந்த டிசம்பர் மாதங்களில் வந்து ட்ரெயின் புக்கிங்கும் கூட இல்லை. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வெவ்வேறு இடங்கள்லேருந்து இங்கே வந்து போயினோம். அதோட வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து நிறைய தமிழர்களை வந்து இங்கே காணக்கூடியமாக இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய பல விதமான விளையாட்டு உபகரணங்கள் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அதில் மக்களை பாருங்க, இவ்வளோ சந்தோஷமாக வந்து நிலத்தில் புத்தரையில் அமர்ந்திருக்கு. அதோட வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு கடைகள் வந்து நிறைய இருக்குன்னு தான் சொல்லுவோம். பாருங்க, ஒவ்வொரு ஒரு விதமான வித்தியாசமான விளையாட்டு பொருட்கள், அதோட விளையாட்டு நிகழ்வுகள். மேலே ஃபுல்லாக லைட்டாக இருக்குது பாருங்க. நாங்கள் இப்போ கிட்டடியில் வந்துட்டு அப்புறம் கடலையும் அப்படியே பார்த்துட்டு போவோம். பாருங்கள், அந்த கடற்கரை எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயம் நான் உங்களுக்கு காட்டணும். வளமையாக எந்த டைம் வந்தாலும் இந்த கடற்கரையை நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே அழகாக இருக்குது. அதுவும் இந்த டைமில் இந்த இடத்துக்கு வந்தது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விதமான ஒரு காற்றை அனுபவிக்கிற விதமாக இருக்குன்னு தான் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து இங்கே வந்து வயசு பாராம, அதாவது வந்து பெரியாக்களம் வந்து ஓடி விளையாடி திரியிறதை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக பாருங்கள், இந்த கடற்கரையிலேருந்து நான் சுற்றி உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதான் இந்த ஃபுல் வியூ, இந்த இடத்துல இருந்து பார்க்க இருக்கக்கூடிய ஃபுல் வியூ.
கட்டிடங்கள் ஃபுல்லாக வந்து அந்த லைட் போடப்பட்டதால் பாருங்கள், பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. அதோட வந்து இந்த கடற்கரையின் இந்த கரையில் கட்டில் வந்து நிறைய மக்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் நடந்து கொண்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் உண்மையிலேயே இதை நடக்கணும்னு சொன்னாலே உண்மையிலே ஒரு 2 நாள் வந்து சைடில் நடந்து திரியணும் போல தான் கிடக்கு. பொதுவாக நீங்கள் கொழும்புக்கு எதுவும் அலுவலாக வந்த வேறு இடங்கள்ல இருந்து நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்து உங்களுடைய சிறுவர்களுக்கு வந்து இது ஒரு ஒரு சரியான ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் ஒரு அனுபவிக்கக்கூடிய விதமாக இந்த இடத்துக்கு நீங்கள் கூட்டிக் கொண்டு வரலாம். பாருங்க, இதில் அனைத்து விதமான அந்த தின்பண்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான விளையாட்டுகளும் இங்கே ஒரே இடத்துல இருக்குது என்று சொல்லணும். முக்கியமாக நீங்கள் வந்து பொதுவாக எங்களுடைய ஊர்களில் வந்து சில சில இந்த தினங்களை முன்னிட்டு சில விளையாட்டு நிகழ்வுகள் இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரே நேரத்தில் இந்த இடத்துல இருக்குது என்று நினைக்க உண்மையிலே சந்தோஷமான நிகழ்வு. முக்கியமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாண்டா இங்க லைட் நின்றுடுது. இந்த அப்படி லைட் நின்றுடுது. பிரசத் லைட் நின்றுடுது. பிரசத் லைட் நின்றுடுது. பிரசத் லைட் போங்க நீங்களே ரெண்டு பேரும் போங்க.
அம்மாங்க அம்மாங்க.
என்ன ஒரு போட்டோவும் எடுக்கல பாப்பா. நம்ம சத்தம் போடா நான் வர்றதுக்கு தான் வந்தேன் நான்.